எங்களோட கிளைண்ட்டுக்கு, எங்களோட நலன் விரும்பிகளுக்கு, எங்களோட ஃப்யூச்சர் கிளைண்ட்ஸுக்கு, என்ன ஃப்யூச்சர் கிளைண்ட்ஸுக்கெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணுற விதமாக வந்து முக்கியமான விஷயங்கள் கதைக்க போகிறோம்.
ஓம் சார்.
வந்து உங்களுக்கு நாங்கள் மிகவும் தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம், நாங்கள் வந்து ஒரு வீடு செய்ய போகிறோம்னு சொன்னால் இமீடியட்லி உங்களோட லேண்டை வந்து நேரடியாக பார்க்கணும். அந்த லேண்டை வந்து பார்த்தா அப்புறம் தான் எங்களுக்கு ஐடியா வரும். ஸோ இதுதான் டேர்னிங் பாயிண்ட் ஆஃப் the இடம். இந்த சதுரடி சதுரடி என்று கதைக்கிறது ஒரு ப்ரொஃபஷனலான விஷயமே இல்லை. அடிக்கடி இல்லை எனக்கு நம்ம இந்த ஸ்கொயர் ஃபீட் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் ஒரு ஆள் கதைதுனாலே இது வந்து உண்மையான ஒரு முன்னுக்கும் பின்னான முரணான ஒரு விஷயம் ஒன்று.
ஒரு ட்ராயிங்கை நாங்கள் வந்து த்ரீ டிலலாம் செய்கிறது ஓகே, ஆனால் நாங்கள் அதை கவர்மெண்ட்டுன்ற அப்ரூவலுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். ஸோ அந்த அப்ரூவல் என்னென்னு எடுக்கிறது, அதுக்கு என்ன வழிமுறைகள்?
கிணவேர் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஒன் மந்த் லீவில் வாரீங்க. இந்த ஒன் மந்த் லீவில் வந்து அதுக்குள்ளேயே பில்டிங் எப்போ எடுத்து உடனே வீடு கட்டி வீடுக்கு நாலாத்தேரம் போட்டு வீடு ஸ்டார்ட் பண்ணுன்றதெல்லாம் போய் வேலைண்டா உண்மையாக டைம் காணாது. அதுக்கு நீங்கள் முதல் நான் சொல்கிற அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் ப்ரிப்பேர் பண்ணணும். நார்மலாக வந்து கொமோட் வந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் இருக்குது, நாற்பதாயிரத்துக்கும் இருக்குது. அப்போ எதை பாவிக்க போகிறோம்ன்றதெல்லாம் எங்களோட ரேட் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் பிஓகேன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சில ஐடியா இருக்காது. ஆனால் ஒரு கட்டிடம் கட்டணும் இல்லாட்டி ஒரு வீடு கட்டணுன்ற பேசிக் ஐடியாவோட வரிவினம். அந்த வீடு எப்படி அமையணும், அதுக்குள்ளே இன்டீரியர் வசதிகள் எப்படி வரணும், எப்படி எப்படி வசதிகள் இன்டீரியர் டிசைன் பண்ணப்பட்ட அந்த வீட்டின் உள்ள கட்டமைப்பு மற்ற பார்க்க பிரமிக்கிற மாதிரியும் அந்த ரைட்டு. சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா எங்களோட ஹரி இன்ஜினியரிங் ஆஃபீஸில் வந்துருக்கிறோம். ஹரி இன்ஜினியரிங் ஆஃபீஸில் வந்து இன்றைக்கு முக்கியமான விஷயங்கள் வந்து எங்களோட கிளைண்ட்டுக்கு, எங்களோட நலன் விரும்பிகளுக்கு, எங்களோட ஃப்யூச்சர் கிளைண்ட்ஸுக்கு, என்ன ஃப்யூச்சர் கிளைண்ட்ஸுக்கெல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணுற விதமாக வந்து முக்கியமான விஷயங்கள் கதைக்க போகிறோம்.
ஓம் சார்.
ஸோ அதில் வந்து ஏதோ க கங்காதரன் வந்து கண்ணால் என்ன கொஞ்சம் கேள்வி வைக்கணும் சார், கேள்வி வைக்கணும்னு சொன்ன சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நான் சொன்ன என்னென்னு சொன்னால், நீ கேட்குற கேள்வி எல்லாத்தையும் வந்து யூடியூபுக்கு முன்னால் கேளுங்க, நாங்கள் மக்களுடையும் அந்த கேள்விக்கு பதிலை வந்து ஷேர் பண்ணுவோம்னு சொல்லி என்ன.
ஓம் சார்.
சரி, முதலாவது கேள்வி என்ன கேட்க போகிறீங்க பாப்போம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புது வருஷம் பிறந்துட்டு.
சரி,
ஸோ எங்களோட கம்பெனியில் வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் யூனிக் ஃபுல்லாக நிறைய விஷயங்களை செஞ்சு கொண்டு வரோம்.
ஜ
அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எங்களோட கம்பெனியில் நான் யூனிக்காக ஏதாவது செய்ய போகிறீங்களா? அதை பற்றி ஏதாவது திட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்கா?
கட்டாயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒவ்வொரு ஆண்டுகளும் போக போக எங்களோட எக்ஸ்பீரியன்ஸோட வந்து எங்களுடைய அனுபவங்களோட வந்து நாங்கள் புது புது விஷயங்களை செய்யணும். நாங்கள் இனோவேட்டிவாக வந்து ஒவ்வொரு ஆண்டோடையும் அதாவது டெக்னாலஜியோட ஒவ்வொரு ஆண்டுகள்கிட்ட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் வந்து அப்டேட் ஆகி கொண்டிருக்கோம்ன்றது கட்டாயம். இப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த முறை ஒரு புதிய விஷயம் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், கரி இன்ஜினியரிங்கில் வந்து அதாவது ரோயிங்கு கண்டு அதாவது தனி செக்டர். இப்போ நாங்கள் ரோயிங் ஸ்தாபனம் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஆனால் ரோயிங் பார்ட்டுன்றது கரிஞரிங்கின்ற ஒரு பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட், அதாவது பகுதியாக இயங்க போது அதில் வந்து ஒரு மறுமலர்ச்சியை நாங்கள் உருவாக்கணும். ரைட், ஏன்னு சொன்னால் அந்த ரோயிங் பார்ட்டுன்றது வெரி இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு தெரியும், ஒரு வீடு கட்டுறண்டா என்ன, கட்டிடங்கள் கட்டுறண்டா என்ன, ஒரு படைப்பை நாங்கள் படைக்கிறதா இருந்தா முதலாவது நாங்கள் அடி எடுக்கிறது ரோயிங்கில்.
ட்ராயிங்.
அந்த ரோயிங்கில் வந்து ஒரு புதுவிதமான விஷயங்களை வந்து உட்பூத்தி ரோயிங்கை வித்தியாசமாக செய்கிறது மூலம், அல்லாட்டி நாங்கள் அதுகளில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து உட்புகுத்துறது மூலம் நாங்கள் ஒரு விதமாக, அதாவது புதிய அடையாளத்தோடு நாங்கள் எங்களோட ஆண்டை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம். அதனால் இந்த ட்ராயிங் செக்டரை வந்து நாங்கள் எப்படி எப்படியெல்லாம் டெவலப் பண்ண போகிறோம்னு சொல்லி நாங்கள் கதைக்க போகிறோம். ரைட், அதுதான் இந்த முறை இந்த முறை நிறைய விஷயங்கள் இருக்குது, அதில் உண்டு அது
ஓகே சார். அப்போ இந்த மாதிரி என்னென்னா எங்களோட கம்பெனியில் வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஐடியாலஜிக்கு நாங்கள் அடிக்கிற விட திரும்பி அடிக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க எப்போவுமே.
கட்டாயம்.
அதாவது ஜுனிக்காவே எப்போவுமே புது புது டிசைன்கள், புது புது ஐடியாஸ்கள், அந்த த்ரீ டி ஐடியாலாம் எங்களோட கம்பெனிலேருந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகினது. ஸோ அப்படி இந்த த்ரீ டி மற்ற இது இதில் என்ன புதுசாக நீங்கள் இன்னும் க்ரியேட்டாக யோசிக்க போகிறீங்க வந்து?
ரைட், உண்மையாக வந்து நல்ல ஒரு கேள்வி என்னென்னா, உங்களுக்கு தெரியும் நாங்கள் அடித்து அடித்து கொண்டிருக்கிற வீடுகள் வந்து நாங்கள் திருப்பி அடிக்கிறதில்லை. ஆனால் வந்து உண்மையிலே வந்து எங்களோட எங்களோட த்ரீ ஸ்டாஃப் வந்து மினக்கட்டு இருந்து, அதாவது தாங்கள் ஓய்வு, அதாவது கீறி கொடுக்குற டைமை விட தாங்கள் ஓய்வாக இருக்கிற நேரங்கள் எல்லாம் நான் அவைக்கு சொல்கிற விஷயம், நீங்கள் அப்டேட் ஆகணும், நீங்கள் நிறைய படிக்கணும், நீங்கள் நிறைய தேடல் செய்யணும், எனக்கு புதுசு புதுசாக வீடுகளை டிசைன் பண்ணி டிசைன் பண்ணி காட்டணும். அப்போ வடிவான வீடுகள், வடிவான படைப்புகளை வந்து படைக்கிறதுக்குரிய எல்லா ஏற்பாடையும் நீங்கள் செய்யணுமன்றது என்ற ரிக்வஸ்டாக நடுவே இருந்து கொள்வது. அதில் வந்து எங்களோட த்ரீ ஸ்டாஃப் வந்து என்ன செய்யணும், தேடி தேடி புது புது வீடுகளை எடுத்து எடுத்து கீறி கீறி நாங்கள் வச்சுருப்போம். இப்போ கிளைண்ட் வரைக்கும் நாங்கள் காட்டி அதில் ஒரு வீட்டை செலக்ட் பண்ணி அந்த அதே வீட்டை அப்படியே அடிக்கிறோம். இப்போ இதில் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த ட்ராயிங் பார்ட்டுன்றதை நாங்கள் ஒரு தனி செக்டராக வந்து உருவாக்குறோம் என்னென்னு சொன்னால், அதை வந்து அதுக்கு வந்து கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்து அதை ஒரு தனித்துவமாக்கி இன்னும் அதை டெவலப் பண்ணுற மூலமாக நாங்கள் அப்படியான விஷயங்களை வந்து உருவாக்க இருக்கிறோம். ஸோ அதில் வந்து கங்காதரன் வந்து அந்த ரோயிங் செக்ஷன்லாம் வேலைகிறார். அப்போ வந்து உண்மையாக வந்து நாங்கள் இன்னும் த்ரீ ஸ்டாஃபை நிறைய உருவாக்கணும், நிறைய பேரை கற்பிக்கணும்.
ம்
நாங்கள் கற்பித்து இப்போ எங்களோட கம்பெனியில் வந்து வேலை செய்கிறதுன்றதையும் தாண்டி நாங்கள் நிறைய பேரை விதமாக உருவாக்குறது மெயினான நோக்கமாக இருக்குது. அந்த விஷயத்தில் இந்த ரோயிங் பார்ட்டை வந்து நாங்கள் வித்தியாசமான முறையில் இந்த முறை கொண்டு போகிறோம். உங்களுக்கு தேவையான வீடுகள், கட்டிட அமைப்புகள் என்னென்ன வேணுமன்றதை நாங்கள் இந்த ட்ராயிங் பார்ட்டால் வந்து என்ன மெருகூட்டி உங்களோட கட்டிடங்கள் முடிஞ்ச பிறகு மற்ற பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு எங்களோட விஷயம் இருக்க போது அதை நாங்கள் இந்த முறை செய்ய போகிறோம்.
ம்
ரைட்
அதாவது சார், இப்போ எங்களோட கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான அழகான நிறைய கட்டடங்களை நீங்கள் அமைச்சிருக்கீங்க. பட் முதல் உங்களை ஒரு கிளைண்ட் எப்படி அணுகுறது, அதுக்கு என்ன வழி? அதாவது எங்களோட ரோயிங்கை வந்து என்னென்று,
ரைட் முதலாவது வந்து நல்ல ஒரு கேள்வி உண்டு. எங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி இந்த ட்ராயிங்கை என்ற கிளைண்ட்டுக்கு வந்து சில வேளையில ஐடியா இருக்காது. ஆனால் ஒரு கட்டிடம் கட்டணும் இல்லாட்டி ஒரு வீடு கட்டணுன்ற பேசிக் ஐடியாவோட வருவினம். அந்த வீடு எப்படி அமையணும், அதுக்குள்ள இன்டீரியர் வசதிகள் எப்படி வரணும், எப்படி எப்படி வசதிகள் இன்டீரியர் டிசைன் பண்ணப்பட்ட அந்த வீட்டின் உள்ள கட்டமைப்பு மற்ற பார்க்க பிரமிக்கிற மாதிரியும் அந்த வீடை பாவிக்க போகிறவைக்கு நல்ல ஃபேமிலியராக இருக்கக்கூடிய மாதிரி அந்த வீட்டின் அமைப்பு அமையணுமன்றது சில வேளையில் ஐடியா இருக்காது. அந்த ஐடியால் அப்படியான விஷயங்களையும் நாங்கள் கன்சல்டன்சி செய்து கிளைண்ட்டுக்கு இந்த சம்பந்தமான ஒரு தெளிவூட்டலை கொடுத்து தான் நாங்கள் ட்ராயிங் பாட்டை செய்கிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் அடிக்க போகிற வீடுகள் அந்த ஆண்டின் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி அந்த வீடுகள்கிட்ட அமைப்புகளும் இருக்கணும். என்ன
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு ட்ரெண்டிங்கான வீடு, அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து
செய்ய போகிற வீடுகள் எல்லாமே ட்ரெண்டிங். நீங்கள் பாத்ரூம் டிசைனில் இருந்து, லிவிங் ஹாலில் இருந்து, மற்றது வந்து விசிட்டர்ஸ் ஹாலில் இருந்து முன்னுக்கு வந்து கிச்சன் பேண்ட்ரி கபர்ட் செட்டில் இருந்து எல்லாமே எங்கள்கிட்ட தனித்தனியாக டிசைன் பண்ண போகிறோம்.
ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி. ம்
ரைட், இவ்வளோ காலம் ஒரு வீட்டை டிசைன் பண்ணி போட்டு ஒட்டுமொத்த வீட்டையும் ஃப்ரண்ட் எலிவேஷனை காட்டுவோம்.
ஓகே
அதில் வந்து கிளைண்ட் வந்து செலக்ட் பண்ணிடணும். அந்த ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நாங்கள் two D ground and first ஃப்ளோர்ட்ட two D பிளானை கீறுவோம். நாங்கள் இன்னும் அப்படி இல்லை, கிளைண்ட்டுக்கு நாங்கள் இன்னும் எங்கள்கிட்ட தேடி வாரவைக்கு நாங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து தனித்துவமாக ஒரு கிச்சன் பேண்ட்ரி கபர்ட் செட்டுண்டா ஒரு பதினஞ்சு இருபது படங்கள் நாங்கள் ட்ரோ பண்ணி டிசைன் பண்ணி வைக்க போகிறோம். லிவிங் ஹோல் வித் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து லிவிங் ஹோல் இன்டீரியர் டிசைனோட செய்து வைக்க போகிறோம். அதே போல் வந்து அப்படி எல்லாமே தனித்தனியாக காட்டி ஒரு வீட்டை வந்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி முடிய ஒருங்கமைச்சு ஒட்டுமொத்த ஒரு த்ரீ டி காட்ட போகிறோம். ரைட், அப்படின்ட்டு உங்களோட வீடு எப்படி வரும்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்காத உங்களோட கனவு இல்லை, உண்மையிலே நீங்கள் கனவு கண்ட மாதிரியே வந்து சேரும்.
ஓ ஓகே சார்.
ரைட்,
ஆனால் கனவுல காண்ற மாதிரி, அதாவது உங்களோட வீடு கனவுல கலையலாம், ஆனால் இது வந்து நிரந்தரமாக நிலைச்சிருக்கிற மாதிரி இருக்கும் உங்களோட வீடு ஸ்ட்ராங்காக.
கட்டாயம். என்னென்னு சொன்னால் எங்களோட டிசைன் எல்லாமே ஒரு யூனிக் பர்சனாலிட்டியாக இருக்கும். அதாவது யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை தான் நாங்கள் செய்ய ஆசைப்படுறோம். யாரும் செய்யாத விஷயத்தை, யாரும் சிந்திக்காத ஒரு விஷயத்தை நாங்கள் செய்யல, நாங்கள் ஆட்டோமேட்டிக்கலி அடையாளப்படுத்தப்படுவோம். அந்த அடையாளம்ன்றது வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ அதில் வந்து இந்த முறை ட்ராயிங் பார்ட்டை வந்து நான் இப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அப்போ எங்களோட ட்ராயிங்கில் வந்து இப்போ நாலு பேருக்கிட்ட டூ டி த்ரீ டி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நாலு அந்த ஸ்டாவை வந்து மேலதிகமாக அதிகரிக்கிறோம். ஏனென்றால் எங்களோட ஃபீட்பேக்கை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு, நீங்கள் தர கமிட்மெண்ட்டை நாங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஸ்டாவை வந்து கூட்ட போகிறோம். ரைட், முதலாவது விஷயமா.
ஓ மற்றது சார், இப்போ ஒரு ரோயிங்கை நாங்கள் வந்து த்ரீ டிலலாம் செய்கிறது ஓகே, ஆனால் நாங்கள் அதை கவர்மெண்ட்டின் அப்ரூவலுக்கு ஏற்ற மாதிரி செய்யணும். ஸோ அந்த அப்ரூவல் என்னென்னு எடுக்கிறது, அதுக்கு என்ன வழிமுறைகள், அதை பற்றி?
ரைட், என்னென்னு சொன்னால் முதலாவது விஷயம் வந்து சொந்தங்களுக்கு நாங்கள் மிகவும் தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம், நாங்கள் வந்து ஒரு வீடு செய்ய போகிறோம்னு சொன்னால் இமீடியட்லி உங்களோட லேண்டை வந்து நேரடியாக பார்க்கணும். அந்த லேண்டை வந்து பார்த்தா அப்புறம் தான் எங்களுக்கு ஐடியா வரும், இந்த லேண்டுக்குள்ளே எப்படியான ஒரு வீட்டை கட்டமைக்க முடியும். அப்போ நாங்கள் கட்டமைக்கிறதுன்றைக்குள்ள நாங்கள் பில்டிங் அப்ரூவல்ன்றது கட்டாயம் முக்கியமான ஒரு விஷயம். பில்டிங் வந்து மாநகர சபையிலையோ இல்லாட்டி நகர சபையிலையோ இல்லாட்டி பிரதேச சபையிலையோ அனுமதி எடுத்து செய்ய வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை உண்டு. அப்போ நாங்கள் தலை அதை எடுக்கணும்னு சொன்னால் அந்த சபைகள்கிட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் நாங்கள் வந்து ட்ராயிங் வந்து கீறுவோம். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், முதலாவது போய் லேண்ட் பார்க்கணும். அதுதான் எங்களோட முதலாவது வேலையாக இருக்குது. இப்போ என்ன கேட்குறீங்க, ரெண்டாவது வேலை என்ன கேட்குறீங்களா?
ஓ ரெண்டாவது கட்டாயம் கேட்க தானே வேணும்.
ரைட், ரெண்டாவது வேலை வந்து எங்கள் உங்களை வந்து நாங்கள் கூட்டி கொண்டு வந்து எங்களோட ஆஃபீஸில் இருத்தி எங்கள்கிட்ட இருக்கிற வடிவான வடிவான வீடுகள் எல்லாத்தையும் நாங்கள் கீறி நிறைய வச்சுருக்கிறோம். அந்த வீடுகளை முதல் காட்டுவோம். அதில் ஒரு வீட்டை நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. அந்த வீட்டை உங்களோட லேண்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட லேண்டின் டிரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி, பிரதேச மாநகர சபை நகர சபையின் அப்ரூவலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கீற போகிறோம். டூ டி பிளானை முதலாவது. அது எங்களோட முதலாவது ரெண்டாவது கட்ட வேலையாக இருக்கும். அப்போ டூ டி பிளானை எப்படி கீற போகிறோம், உங்களோட ரிக்வஸ்ட் என்ன, உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்ன வேணும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன வேணும், அப்போ உங்களோட கேட்டு உங்களோட உங்கள்கிட்ட இந்த ஒரு ஃபீட்பேக் எடுத்து உங்களோட சேர்ந்து தான் உங்களோட வீட்டை நாங்கள் டிசைன் பண்ண போகிறோம். ரைட், அதுதான் எங்களோட அடுத்த கட்ட வேலையாக இருக்கும்.
அதாவது கிளைண்ட்டுன்ற ஒரு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த வீடை அமைச்சு கொடுக்குறீங்க.
எஸ், ஏனெண்டா இந்த வீடு இப்போ நாங்கள் ஒரு ட்ராயிங்கை காட்டி போட்டு தான் வீடு இதை கட்டுவோம்னு கேட்குற ஆட்கள் இல்லை.
ஓ
நாங்கள் உங்களோட சேர்ந்து தான் ட்ராயிங், எங்களோட சேர்ந்து நீங்கள் ட்ராயிங்கிற போகிறீங்க, அதுதான் முக்கியம்.
சார், அப்புறம் இந்த இப்போ வந்தோன்னே கிளைண்ட் எப்படியும் உங்கள்கிட்ட வந்து இதுக்கான எஸ்டிமேட் அதெல்லாம் கேட்பீங்களா? அப்போ உங்களோட பதில் என்னவா இருக்கும்?
ரைட், அதுக்கு நான் முக்கியமான விஷயம் இதுதான் டேர்னிங் பாயிண்ட் ஆஃப் the இடம். இந்த சதுரடி சதுரடி என்று கதைக்கிறது ஒரு ப்ரொஃபஷனலான விஷயமே இல்லை. முதலாவது நாங்கள் உங்களோட லேண்டை வந்து பார்க்கணும். ஏனெண்டா நாங்கள் ஒரு வாழமே சதுரடி கணக்கு சொல்கிறோம் இல்லை, நாங்கள் பிஓக்யூ ப்ரிப்பேர் பண்ணி எஸ்டிமேட் கொடுத்து தான் நாங்கள் ஒரு வீட்டை செய்கிறோம். ரைட், அது சதுரடி என்றது ஒரு முரணான ஒரு விஷயம். எப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து உங்களோட வீட்டை வந்து லேண்டை பார்க்கணும். லேண்ட் சில ரோட்டிலேருந்து நல்ல பள்ளமாக இருக்கலாம், சில லேண்ட் வந்து ரோட் லெவல்லே இருக்கலாம், அல்லாட்டி ஒரு அடி உயர்ந்து இருக்கலாம். அப்போ இப்படியான கேட்டகரியில் லேண்டின் அமைப்புகள் மாறிக்குள்ள ரேட்டுகள் மாறும். சதுரடி என்று கதைச்சு விட்டோம்னா அது ஒரு பிள்ளையான விஷயமா இருக்கும். இது மட்டும் இல்லை, லேண்ட் வந்து பள்ளமாக இருக்க நாங்கள் ரோட் லெவலிருந்து நாங்கள் நியர்லி வந்து இப்போ ஹரி இன்ஜினியரிங் வந்து டிபிசி லெவல் ரெண்டரை அடி உயர்த்தி அடிக்கிறோம். இப்போ லேண்ட் உதாரணமாக ஒரு அடி ஒன்றரை பள்ளமாக இருந்தால் நாங்கள் ஒன்றரை அடி ப்ளஸ் ரெண்டரை அடி அடிப்போம். அப்போ ரியல் லேண்ட்லேருந்து ஒரு மூன்று அடி நாலு அடி உயர்ந்துடும், ரோட் லெவல்லேருந்து ரெண்டு அடி உயர்ந்துடும். அப்போ எங்களுக்கு ரோட்டுன்ற பள்ளங்கள் கூட கூட என்ன செய்யுமெண்டா வீட்டுன்ற எஸ்டிமேட் வந்து கூடும்.
ம்
ரைட், ஸ்கொயர் ஃபீட் என்று கதைக்கிறது எனக்கு அடிக்கடி எல்லாரும் கேட்போம், நம்ம இந்த ஸ்கொயர் ஃபீட் என்ன, ஸ்கொயர் ஃபீட் என்ன, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் ஒரு ஆள் கதைதுனாலே இது வந்து உண்மையான ஒரு முன்னுக்கும் பின்னான முரணான ஒரு விஷயம் உண்டு. அது மட்டும் இல்லை, ஒரு வீடு ஒரு ரெண்டாயிரம் சதுரடி வீடுண்டா அந்த ரெண்டாயிரம் சதுரடியில் ரெண்டு டாய்லெட் பாத்ரூமும் பெறலாம், நாலு டாய்லெட் பாத்ரூம் செட்டும் அடிக்கலாம். நம்பர் ஆஃப் டாய்லெட் பாத்ரூம்ஸ் கூட கூட என்ன செய்யும், ரேட் என்ன செய்யும், கூடிக்கொண்டு போகும்.
கூடிக்கொண்டு தான் போகும்.
அப்போ ஸ்கொயர் ஃபீட்ன்றது என்னத்தை வச்சு கதைக்கிறது? அப்போ டிசைனை பொறுத்தும் மாறும், number of toilet number of toilet பாத்ரூம்ஸை பொறுத்தும் மாறும், வீடு அமைகிற லொக்கேஷனை பொறுத்து மாறும். சில கோஸ்டல் ஏரியாவில் வரும், அல்ல உள்ளுக்குள்ளே வரும். கோஸ்டல் ஏரியாண்டா அதுக்கேற்ற டிசைன்ஸ் நாங்கள் செய்ய வேண்டி வரும் ஸ்ட்ரக்சரல். அதே போல் வந்து வீட்டின் முன் ஃப்ரண்ட் எலிவேஷனை பொறுத்து மாறும், நிறைய ஒர்க்ஸ்கள் கூடவே இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஒரு லேண்டை விசிட் பண்ணி கிளைண்ட்டை ரிக்வஸ்ட் என்னென்னு கேட்டு டூ டி பிளானாக்கு டூ டிஸ் எல்லாம் கீறி முடிச்சு கிளைண்ட் என்னென்ன மெட்டீரியல்ஸ் எல்லாம் பாவிக்க சொல்லி நம்ம வந்து அவைன்ற விருப்பங்களெல்லாம் கேட்டு எல்லாத்தையுமே ரிட்டர்னில் எடுத்து அதுக்கு பிறகு தான் ட்ரோயிங் எல்லாம் கீறி ஸ்ட்ரக்சரல் ட்ரோயிங் எல்லாம் கீறின அப்புறம் தான் என்ன செய்கிறோம், எங்களோட கியூஎஸ் ஸ்டாஃபை கொண்டு எஸ்டிமேட்டை செய்கிறோம். அப்போ கியூஎஸ் ஸ்டாஃபை கொண்டு எஸ்டிமேட் செய்யல சில வேளை ஒரு ஆள்கிட்ட வீடு வந்து சதுரடிக்கு வேறு ரேட் வரலாம், இன்னொரு ஆள்கிட்ட வீடு வேறு ரேட் வரலாம். ஒரே யூனிக்காக எல்லா இடத்துலையும் எல்லா லொக்கேஷன்லேயும் ஒரே எல்லா கிளைண்ட்டுக்கும் ஒரே மாதிரி ரேட் வருமன்றது போய். ரைட், ஒரு நார்மலாக உதாரணமாக தெரியும் தானே இப்போ நார்மலாக வந்து கொமோட் வந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் இருக்குது, நாற்பதாயிரத்துக்கும் இருக்குது. அப்போ எதை பாவிக்க போகிறோம்ன்றதெல்லாம் எங்களோட ரேட் இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் பிஓகேன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நாங்கள் என்னென்ன சாமான் பாவிக்க போகிறோம், அந்த பாவிக்கிற சாமானுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களோட வீட்டுன்ட்டு ரேட் பெற போகுது. ஸோ அப்போ நாங்கள் வந்து இந்த ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கதைக்கிறது எனக்கு உண்மையாக வந்து அது ஒரு தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நிறைய பேர் எடுத்தோடனே ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்ன, எங்களுக்கு அப்படி சொல்ல முடியாது. உண்மையிலேயே அது ஒரு பிழையான தகவல், பிழையான தகவல். அது இப்போ நீங்கள் இப்படியான விஷயங்களை கன்சிடர் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் நீங்கள் என்னத்தை விரும்புகிறீங்க, உங்களோட டேஸ்ட் என்ன, நீங்கள் எத்தனை பெட்ரூம் ஹவுஸை விரும்புகிறீங்க, உங்களோட வீட்டின் ஃப்ரண்ட் எலிவேஷன் என்ன, உங்களோட லேண்டின் அமைப்பு என்ன, அது கோஸ்டல் ஏரியாவில் இருக்கா, அல்லாட்டி டவுனுக்கு இருக்கா, கிராமப்புறங்களில் இருக்கா, அல்லாட்டி உங்களோட லேண்டுக்கு போகிற பாதை அக்சஸுங்களை கோஸ்ட்டை மாற்றி விட்டுடும். சில லேண்டு போகிற பாதை வந்து சின்னதாக இருக்கும். அப்போ நாங்கள் எங்கேயோ மெட்டீரியலை கொட்டி எங்கேயோ ஏற்றி கொண்டு போக வேண்டிய தேவை வரும். ஸோ லேண்ட் பெருசாக இருக்கும். லேண்ட் பெருசு தான் construction செய்கிறது ஈஸியாக இருக்கும். லேண்ட் சிறுத்துண்டா மெட்டீரியலை கொட்டி செய்கிறது கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும். ம்
அப்போ அது கூட எங்களுக்கு ஒரு அடிஷ்னல் காஸ்ட்டை ஏற்படுத்தும். அப்போ உண்மையிலேயே ஒரு வீட்டை எடுத்தால் முடிக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் கம்பெனி இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை கதைக்க மாட்டோம். ரைட், அதுதான் உண்மையான விஷயம்.
ஓ மற்றது சார், இப்போ என்னென்னா இப்போ எல்லாத்தையும் விட க கஷ்டம் வந்து அந்த அப்ரூவல் எடுக்கிறது தான். ஸோ அந்த அப்ரூவல் எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்கள் தேவை?
ரைட், மெயினான விஷயம் உங்களுக்கு தெரியணும். பில்டிங் அப்ரூவலுக்கு சொந்தங்களுக்கு நான் விளங்கப்படுத்திக் கொள்வது என்ன விஷயம்ன்றதுனால், கனவேர் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஒன் மந்த் லீவில் வாரீங்க. இந்த ஒன் மந்த் லீவில் வந்து அதுக்குள்ளேயே பில்டிங் அப்ரூவல் எடுத்து உடனே வீடு கட்டி வீடுக்கு நாலாத்தேரம் போட்டு வீடு ஸ்டார்ட் பண்ணுன்றதெல்லாம் போய் வேலைண்டா உண்மையாக டைம் காணாது. அதுக்கு நீங்கள் முதல் நான் சொல்கிற அவ்வளோ டாக்குமெண்ட்ஸும் ப்ரிப்பேர் பண்ணணும். ஒன்று உங்கள்கிட்ட டீட் இருக்கணும், ரைட், அந்த லேண்டின் ஒரிஜினல் டீட் உங்கள்கிட்ட இருக்கணும். அந்த அஞ்சு வருஷத்துக்கு உட்பட்ட சர்வே பிளான் வேணும் ரெண்டாவது. மூன்றாவது உங்களோட பேரில் உள்ள சோழ வரி வேணும், ரைட். இதெல்லாம் நிறைய பேர் சரக்கினம் என்னென்னா லேண்டை வேண்டினம், லேண்டை வேண்டி போட்டு உங்களோட பேருக்கு வந்து சோழ வரி பேர் மாற்றத்தை செய்யாம வர்றீங்க. அதுக்கே ஒரு டைம் வேணும் அந்த சோழ பேர் சோழ வரி பேர் மாற்றம் செய்கிறதுக்கு. அடுத்தது வந்து தோம்பு எடுக்கணும், சிக்ஸ் மந்த்துக்குள்ளே உள்ள தோம்பு வேணும். இவ்வளவு டாக்குமெண்ட்ஸும் உங்களுக்கு ப்ராப்பராக உங்களோட பேரில் இருந்தால் மட்டும்தான் குயிக்காக வந்து நாங்கள் பில்டிங் அப்ரூவல் ட்ரோயிங்கை கீறி வந்து மாநகர சபைக்கோ நகர சபைக்கோ நாங்கள் பிரதேச சபைக்கோ நாங்கள் வந்து சப்மிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ஒன்று இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதுக்குரிய ப்ரொசீஜர் எல்லாத்தையும் மேற்கொண்டு அதை எடுத்து அதுக்கு பிறகு தான் நாங்கள் அப்ரூவல் கொடுக்கலாம். அப்போ ஒன் மந்தில் செய்யுங்கோ பதினஞ்சு நாளில் செய்யுங்கோன்னு கேட்குறது உண்மையாக நீங்கள் குழம்பக்கூடாது, அப்படி செய்ய இயலாது. ஒரு டாக்குமெண்ட்டை srilankaவில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ப்ராப்பராக அந்தந்த அலுவலகங்களுக்கு சென்று எடுக்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமே இல்லை, ரைட். அதை வாயால் ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் அப்போ நீங்கள் என்ன செய்யணும், வெளிநாட்டில் உள்ள எங்களோட சொந்தங்கள் முதலே வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்கள் எல்லாத்தையும் இவ்வளவு நான் சொன்ன அவ்வளோ ஒன்று வந்து டீட் இருக்கணும், உங்களோட பேரில் இருக்கணும், உங்களோட பேரில் உள்ள சர்வே பிளான் வேணும், அது அஞ்சு வருஷத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும், உங்களோட பேரில் உள்ள சோழ வரி இருக்கணும், அதை எடுத்துருக்கணும். மற்ற வந்து தோம்பு இருக்கணும், சிக்ஸ் மந்த்துக்கு தோம்புன்றது என்னென்னு சொல்கிறது, ஆதன வரலாறுன்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த அந்த லேண்டுக்குரிய தோம்பு இருக்கணும், தேர்ட்டி இயர்ஸ் முப்பது வருஷ தோம்பு, அது லேண்ட் ரிஜிஸ்ட்ரியில் இல்லாட்டி கச்சேரியில் வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளவு டாக்குமெண்ட்ஸும் ஒழுங்காக இருக்குமென்னு சொன்னால் நாங்கள் வந்து பில்டிங் அப்ரூவல் ட்ரோயிங்க நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களோட நாங்கள் கலந்து ஆலோசித்து உங்களோட வீட்டை உங்களுக்காக படைச்சி டூடி திருடி எல்லாம் கீறி அதை வந்து பில்டிங் அப்ரூவலுக்கு உடனடியாக சப்மிட் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
அதோட கங்காதரன் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் எவ்வளோத்துக்கு செலவழிக்கிற நீங்கள் இப்போ எங்களோட நோக்கம் வந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறது இல்லை, எடுத்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுக்குறோம் எங்களோட நோக்கம், ரைட்?
முடிச்சு ம்
ஏன்னு சொன்னால் இங்கே நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்துன்னு. நாங்கள் இந்த கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மட்டும் பதினாலு ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து கிளைண்டோட நின்று நாங்கள் போட்டிருக்கோம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைகள், கடந்த காலங்களில் ஏற்பட்ட இந்த கொரோனா பிரச்சனைகளால் எல்லாருக்குமே ஒரு பொதுவான பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் தாண்டி இப்போ வந்துட்டோம். ஸோ அதனால் வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஈஸியாக வெளியக்கூடியா இருக்குது, ரைட்? ரைட். இவ்வளவு வந்து பில்டிங் அப்ரூவலுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், ரைட்?
தேவையான ம் அப்போ இப்போ நீங்கள் ட்ரெண்டில் இப்போ போய் கொண்டு இருக்கிற மேசிவான இப்போ பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எதுவும் செய்கிறீங்களா? என்ன மாதிரி
நிறைய செய்து கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் நார்மலி வந்து எங்களோட கலைஞர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு இருபத்தொம்பது ப்ராஜெக்ட் போய் கொண்டிருக்கு. அதில் வந்து பெரிய பெரிய எல்டர்ஸ் home செய்கிறோம், பெரிய ஹோம்ஸ், அதாவது ஒரு ten thousand twelve thousand feet square feet உள்ள வீடுகள் கூட நாங்கள் அஞ்சாறு வீடு செய்து கொண்டிருக்கோம். அந்த கேட்டகரியில் உள்ள வீடுகள் அஞ்சாறு வீடு செய்து கொண்டிருக்கோம். நாலாயிரம் ஐயாயிரம் சதுரடி வீடு கிட்டத்தட்ட எட்டு பத்து வீடு செய்து கொண்டிருக்கோம், ரைட்?
ஓகே.
அப்போ கூடுதலாக வந்து எங்களோட வீடுகள் பார்த்திங்கன்னா அநேகமாகவே எங்கள்கிட்ட டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு குறைஞ்ச வீடுகள் பெருசாக எங்கள்கிட்ட இல்லை, ரைட்? அப்போ இதில் வந்து இன்னொரு விஷயம் நீங்கள் விளங்கப்படுத்தணும் சொந்தங்களுக்கு என்னென்னா, ஒரு விஷயம் அந்த நாங்கள் செய்கிற வீட்டின் அளவுகளையும் தாண்டி உங்களோட ரெக்யர்மெண்ட் வந்து முக்கியம். உங்களுக்கு என்ன இன்டீரியர் டிசைன், என்னென்ன சாமான்கள் வேணுமென்ற அந்த விஷயங்கள் வந்து சரியான முக்கியம்.
ம் ஓ அதான்.
அதனால தான் நாங்கள் உங்களோட இருந்து கதைச்சு நெகோசியேட் பண்ணிக்க அவ்வளோ எந்நேரம் ரிட்டர்னில் எடுக்கிறோம் ஃபுல்லாக. உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் பண்ணி அதுக்குள்ளே வந்து நாங்கள் எல்லாத்தையும் போட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்
என்ன ரைட்? இப்போ construction ப்ரொசீஜரை பற்றி கேட்கல.
அதாவது இப்போ என்ன மாதிரியான ப்ரொஜி என்ன மாதிரியான ப்ரொசீஜர் வந்து இந்த கம்பெனியில்?
ரைட், நாங்கள் என்ன சொன்னால் கூடுதலாக வந்து ஃபாரின் கிளைண்ட்டு தான் செய்கிறோம், லோக்கல் கிளைண்ட்டும் செஞ்சோன்னு இருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் இப்போ எங்களுக்கு முதலாவது இப்போ எங்களுடைய எல்லா சைட்லேயும் வந்து த்ரீ சிக்ஸ்டி கேமரா போட்டி கிளைண்ட்டோட லிங்க் பண்ணி விட்டுருக்கோம். நீங்கள் டே டு டே நடக்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் ஈஸியாக வந்து ஒப்சர்வ் பண்ணி கொண்டு இருக்கலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து கிளைண்ட்டுக்கும் எங்களோட சம்மந்தப்பட்ட இப்போ எங்களுக்கு இருபத்தொம்பது சைட் இப்போ ஒன்கோயிங்கில் இருக்கண்டா ஆஃபீஸில் வந்து ஒவ்வொரு சைட்டுக்கு இன்சார்ஜ் ஆனார்கள், ஒவ்வொரு ஒரு ஒரு இன்சார்ஜ் இருப்பினா கீழே ஒரு நாலு சைட் இருக்கும். அதே போல் DO இருப்பினும், ரைட்டு, அந்த நார்மலி வந்து மெட்டீரியல் பர்ச்சேசிங் ஆஃபீஸர்ஸ் இருப்பினும், இது சம்மந்தமான எங்களோட டூ டி த்ரீ டி ஸ்டாஃப் அதுகளை இருப்பினும், அப்போ அது சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை ஸ்டாஃபும் கிளைண்ட்டும் நானும் வந்து இன்னும் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று வச்சுருக்கோம். இப்போ அநேகமாக எல்லா கிளைண்ட்டும் தெரியும் நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன செய்கிறோம், டே டு டே நடக்கிற எல்லா விஷயங்களையும் அதுக்குள்ளே போடுறோம். என்னென்ன செய்ய போகிறோம், என்னென்ன அடுத்த டூ வீக்ஸுக்கோ த்ரீ வீக்ஸுக்கு என்னென்ன செய்ய போகிறோம், அதை கூட நாங்கள் ப்ரோக்ரஸ் அப்டேட்டை போடுறோம். அதில் டிலைட் இருந்தோம்னா அதை கூட அப்டேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, அங்கே நடக்கிற ஒரு சீலிங் டிசைன்ண்டா சீலிங் டிசைன் எடுத்து அதுக்கு போடுறோம், கிளைண்ட் செலக்ட் பண்ணி எடுத்து அதுக்குள்ளே போடணும். அப்போ எங்களுக்கும் கிளைண்ட்டுக்குமான அந்த மிஸ்கம்யூனிகேஷனை நாங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கான சிஸ்டத்தை க்ரியேட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ அதை நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கோம். என்ன
அதனால தான் சார் இவ்வளோ காலமாக எங்களை கம்பெனி வந்து ஓடிக்கொண்டே இருக்கு.
யா, நாங்கள் பதினாறு வருஷம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே வந்து அந்த வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்ததால அவைக்கு வந்து தாங்களே பக்கத்தில் ரெண்டு கட்ட கட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்குது.
ம் ம்
அப்போ நான் சைட் விசிட்டுக்கு போனால் நான் அதுக்குள்ளே அந்த குரூப்புக்குள்ளே வந்து எந்த சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணி விட்றேன். DO அதுக்குள்ளே அப்டேட் பண்ணுறார், சைட்டுக்கு இன்சார்ஜான இங்கே ஆஃபீஸ் ஸ்டாஃப் அதுக்குள்ளே அப்டேட் போடினோம். அதுபோல் கிளைண்ட் தங்களுக்கு தேவையான விஷயங்களை அதுக்குள்ள அப்டேட் பண்ணினோம். அப்போ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் இல்லாமல் அவையே எங்களோட நெகோசியேட் பண்ணி நெகோசியேட் பண்ணி வீடையும் கட்டினோம். அட் the அந்த அட் the same time அந்த த்ரீ சிக்ஸ்டி கேமராவால் தங்களோட வேலையும் வந்து ஒப்சர்வ் பண்ணி கொண்டு இப்போ எங்களுடைய எல்லா சைட்லேயும் இந்த சிஸ்டத்தை நாங்கள் வடிவாக செஞ்சு வச்சுருக்கோம். ஏனென்றால் கிளைண்ட்டுக்கு வந்து அவன் சாட்டிஸ்ஃபை, நீங்கள் சொன்னீங்க அவன் திருப்தின்றது வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் நாங்கள் அவைக்கு கொடுக்குற கிஃப்ட்னு சொல்லுவோம்.
எஸ் சார். அதாவது ஒரு உறுதியான ஒரு வீட்டை வழங்குறதை விட அவன் அதை திருப்தியையும் சேர்த்து அந்த ஒரு நல்ல ஒரு உறுதியான வீட்டை கொடுக்க அவளுக்கும் ஒரு மன நிறைவு ஒன்று ஏற்படும்.
மன ஏற்படும். மற்றது நாங்கள் ரிட்டனில் வந்து என்னென்ன மெட்டீரியல்லாம் பாவிக்க போகிறோம்ன்ட்டு அந்த மெட்டீரியலோட டீட்டெயில் ஸ்பெசிஃபிகேஷன் என்னென்ன கொடுத்தோமோ அதுதான் நாங்கள் அங்கே அனுப்பி கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
தேவையென்றால் யாரையும் விட்டு செக் பண்ணலாம்னு கூட நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
செக் பண்ணு.
ரைட், அதையும் வந்து ஏனென்றால் ஒரு எங்களோட உண்மைத்தன்மைக்கு நாங்கள் சான்று பகரணும். அதனால தான் இப்படியான வசதிகளை ஏற்படுத்தி வச்சிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா எங்களோட கம்பெனி வந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இவ்வளோ நிறைய தடைகளை தாண்டி நிறைய சவால்களெல்லாம் தாண்டி இன்னும் நிலைச்சு நிற்கிது. இப்போ சில சம் சில நாங்கள் செய்திகள் எல்லாம் கேட்டிருப்போம், இது வந்து டிலே பண்ணுறாங்க, பில்டிங்கு குவாலிட்டி குறைவாக இருக்குது, அப்படி இப்படின்னு நிறைய தேவையில்லாத நிறைய கதைகள் எல்லாம் வருது. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
உண்மையிலே வந்து நல்ல ஒரு கேள்வி. என்னென்னு சொன்னால் கங்காரன் கேட்ட மாதிரி சார் டிலே கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்கிறீங்க. உண்மையிலே வந்து நான் இதில் ஒரு தெளிவுபடுத்த ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன் என்றால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நாங்கள் எந்த ப்ராஜெக்ட்டும் டிலே பண்ணதில்லை. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பங்குனி மாதத்துக்கு பிறகு இந்த கொரோனா வந்து வந்தது. அந்த டைம் எங்கள்கிட்ட நான் நினைக்கிறேன் இருபது ப்ராஜெக்ட்டுக்கிட்ட கையில் இருந்தது. இப்போ இந்த கொரோனா வந்து அதுக்குள்ளே வந்து நடுவு லாக்டவுன் நார்மலி வந்து இலங்கையிலே எல்லா construction கம்பெனிக்குமே இது ஒரு சேம் பிரச்சனை தான். அப்போ லாக்டவுன் பிரச்சனை அது எழுதுலன்னு சொல்லி ரெண்டு ஒரு மாதம் அதுகளால் சில சில ப்ராஜெக்ட் வந்து என்ன சொல்லுது அந்த டிலைட்டாக டிலே டிலே பிரச்சனை வந்து அது மட்டும் இல்லை, எங்களோட நாடு வந்து ஒரு வித்தின் த்ரீ மந்த்துக்குள்ளே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இன்ஃப்ளேஷன், அதாவது ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் இருந்த சீமேந்து ஒரு டூ த்ரீ மந்த்துக்குள்ளே வந்து என்ன விடுது மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வந்துடுது. ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் இருந்த கம்பி ஒரு டொன் வந்து அஞ்சு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு வந்தது மூன்று மாதத்துக்குள்ளே. அதே போல் எல்லா மெட்டீரியலுமே கிட்டத்தட்ட வந்து மூணு மூன்று மடங்கு, அது நூறுரூவா ஜாமான் முந்நூறுரூவா கதறிச்சு. அப்போ அந்த டைம் எங்களோட சைட்டில் வந்து எங்களோட கையில் இருபது சைட் இருக்குது. அப்போ அவ்வளோ ஒரு பிக் இன்ஃப்ளேஷன், ஒரு காட்டாற்று வெள்ளம் போல் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வந்தது. அதில் அடிபட்டதில் மெயின் செக்டர் வந்து srilankaவில் வந்து construction ஃபீல்டு தான். அதுக்கு நாங்கள் விதிவிலக்கல்ல, எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருந்தது. அப்போ அதில் அடிப்படைக்குள்ளே நாங்கள் போய் ப்ராஜெக்டில் ப்ராஜெக்டில் அதாவது கிளைண்டோட கதைச்சு வந்த மேலதிக செலவுகளை வந்து எடுக்கிறதுக்கு நெகோசியேஷன் செய்து சில சில நார்மலி வந்து அதுகளுக்கான கட்ட நடவடிக்கைகள் அதுக்கு அவையோட வந்து நடந்து கொண்டிருந்தோம். அதனால் வந்து அந்த அதாவது எக்கனாமிக் கிரைசாலயம் வந்து ப்ராஜெக்டை டிலே பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுட்டோம். அப்போ அதே போல் கொரோனா கொரோனா இந்த ரெண்டு பிரச்சனையாலையும் தான் இந்த டிலேட் வந்தது ஒழிய, ஆனால் டிலே பண்ண எல்லா ப்ராஜெக்டும், அதாவது அந்த பீரியடுக்கு எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம். ஃபுல்லாக
நோட் நோட் பண்ணுங்க, பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க அதை.
கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஆ
அந்த கம்ப்ளீட் பண்ணி முடித்து நாங்கள் கொடுத்த பிறகும் சில விமர்சனங்கள் இருக்கும். விமர்சனம் இல்லாமல் நாங்கள் வாழ்கிற மட்டும் நாங்கள் போகிற பாதம் என்ன அர்த்தம்? ஏன்னா விமர்சனங்கள் நிறைந்த அழகிய உருவம் தான் வாழ்க்கை, ரைட்? அப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு கமிட்மெண்ட் விமர்சனங்கள் வேற இல்லை, இல்லாட்டி ஒன்றுமே வரையில்லைண்டா நாங்கள் போகிற பாதம் என்ற அர்த்தம்.
அதாவது
ஆக விமர்சனம்ன்றது எல்லா தொழிலுக்கும் எல்லாருக்கும் இருக்கும் இண்டிவிஜுவலாக, அது ஒரு விஷயமே இல்லை.
அதான் சார், ஒரு ஒரு பழம் பழமொழி ஒன்று இருக்குல்ல, காய்ச்ச மரம் தான் கல் அடிபடும்னு சொல்லி.
ஆனால் என்னப்போ
அதான் ம் அதான்
கல்லடி விடும். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்து இப்போ நாடு சீராக இயங்கி கொண்டிருக்கு. நாங்கள் ஏதாவது ப்ராஜெக்ட் டிலே பண்ணுறோமா, ஒன் டைமுக்கு பர்ஃபெக்டாக போய் கொண்டிருக்கோம். அப்போ டிலேன்றது வந்தது அந்த பிரச்சனையாலே ஒழிய மற்றபடி நாங்கள் எங்களோட திட்டமிடலையோ இல்லை எங்களோட நிர்வாக குறைபாட்டாலேயோ இல்லாட்டி எங்களோட நிதி நிலைமைகளால் அந்த டிலேட் வரையில்லை. டிலேட் வந்தது நாட்டில் ஏற்பட்ட சூழலால். அப்போ நாங்கள் அது வந்து அது ஏன்டா நாங்கள் ஒரு உயரத்தில் இருக்கைகளில் நாங்கள் ஒரு சின்ன ஒரு தவறு செய்தாலும் அது வெளியில் டக்குன்னு வரும். ஆனால் தவறுகளை நாங்கள் திருத்துறதுக்கு ட்ரை பண்ணணும். நாங்கள் என்ன பிரச்சனை எல்லாரும் ஒரு ஆட்கள் வந்து எங்களை பற்றி ஒரு விமர்சனம் செய்யணும்னா அந்த விமர்சனம் என்னென்று கேட்டு அதில் உண்மையாக எங்களோட பக்கத்தில் பிழை இருந்தால் அதை நாங்கள் திருத்தி வாழ பழகணும். ஆனால் இப்போ தேவையற்ற விமர்சனங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த காதில் விட்டு அந்த காதில் வர்றது என்ன பொறுத்த பெட்டர்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து எங்களோட கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராஜெக்ட்டுமே பர்ஃபெக்டாக ஷெட்யூல் படி நீட்டாக போகுது என்ன. ஸோ உங்களுக்கும் தெரியும் ஸ்டாஃபாக ஷெட்யூல் படி போகுது. அந்த டைம் நாங்கள் டிலே பண்ணதை நாங்கள் உண்மையிலே வந்து ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் இனிமேல் வந்து அப்படியான பிரச்சனைகள் எங்களை தாண்டி ஒரு பிரச்சனை வந்தாலேயே மற்றபடி டிலே பண்ணுறதுக்கு எந்த ஒரு சான்ஸுமே இல்லை நம்ம ப்ராஜெக்ட்.
சார், இது வரைக்கும் நீங்கள் பதினஞ்சு வருஷத்தில் ஒரு நூற்றுக்கணக்கான பில்டிங்கள் கட்டியிருப்பீங்க. அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, அதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு நல்ல ஒரு construction அந்த வீடு?
உண்மையிலே ஹரிஞருக்கு டேர்னிங் பாயிண்டாக வந்தது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஹார்ட்லி குளிச்சுட்டு லேபரேட்டரி ப்ராஜெக்ட் வந்து அது உண்மையாக வந்து ஒரு உண்மையாக அதைத்தான் நான் ஒரு டேர்னிங் பாயிண்ட். நிறைய கோவில் கட்டிட்டோம், கோபுரங்கள் கட்டிட்டோம், ஒரு ஏழு எட்டு வெட்டிங் ஹால் கட்ட செய்துட்டோம், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி சொச்ச வீடுகள் செஞ்சிட்டோம். ஸோ இப்போ ஒரு டுவெண்ட்டி நைன் ப்ராஜெக்ட் ஒன்கோயிங்கில் இருக்குது. ஸோ எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் கடந்து வந்த பாதைன்றது பெருசு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்போ உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அந்த டேர்னிங் பாயிண்டான ப்ராஜெக்டுகள் சொன்னால் உண்மையாக வந்து ஹார்ட்லி குளிச்சுட்டு லேபரேட்டரி ப்ராஜெக்ட் அது வந்து எங்களை ஒரு வெளியில் ஒரு அடையாளப்படுத்தின மாதிரி, அதை விட நாங்கள் சில சில கோயிலில் அந்த கோபுரங்கள் செய்திருக்கிறோம். அப்படியான வேலைகள் எல்லாம் எங்களை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வந்தது சொல்லணும். மற்ற வந்து எங்களோட நேர்த்தியான நேர்மையான ஓட்டம் அந்த கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி பத்து கம்பெனி ஆரம்பித்ததுலேருந்து இருபதாம் ஆண்டு வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு ப்ராஜெக்டும் உண்மையாக டிலே பண்ணப்பட்ட விட்டதும் இல்லை, டிலே என்று சொல்லி ஒரு கதை எங்களுக்கு வந்ததும் இல்லை.
ம் ம்
ஆனால் இப்போ வந்து நாங்கள் அதை திருப்பி ரீகோ பண்ணி இன்னொரு சொல் லிக்விடிட்டி பொசிஷனுக்கு வந்திருக்கோம்னு சொல்லுவாங்க, ரைட்?
எங்களோட சார் எப்போவுமே என்ன சொல்லுவேன்டா, எண்ணம் போல் தான் வாழ்வு. அதாவது ஒரு விஷயத்தை நாங்கள் கமிட் பண்ணிட்டோம்டா, அந்த விஷயத்தை நாங்கள் முடிஞ்ச வரை அதை முடிச்சு முடிக்கணும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் எங்களோட கம்பெனி வந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு எங்கிட்ட ஒரு construction சார்ந்த ஒரு வேலைக்கு வந்தீங்கண்டா, அதை நாங்கள் நிச்சயமாக கம்ப்ளீட் பண்ணி தர்றது தான் இப்போ எங்களோட எண்ணமாக இருக்க போகுது.
எப்போவுமே நாங்கள் அதாவது நாங்கள் நேர்த்தியாக நேர்மையாக செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எண்ணங்களின் உயர்ந்தான் வாழ்க்கையின் உயர்வாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் சரியாக வச்சுருக்கணும்.
சரி, இப்போ ஒரு பில்டிங்கை வந்து கட்டுறது அந்த நிலம் சார்ந்த உங்களுக்கு அதில் எதுவும் பிரச்சனை?
ரைட், இது ரெண்டு முக்கியமான இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணுங்க என்றால், இந்த லேண்டை வேண்டைக்குள்ள ரெண்டு விதமான லேண்டில் நீங்கள் வேண்டலாம். எப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து ஒரு பெரிய லேண்டை வேண்டி ரெண்டு மூணு பேர் பிரிக்கலாம். இல்லைன்னா ரெண்டு லேண்டை வேண்டி ஒரு ஆள் ரெண்டு லேண்டை வேண்டி இல்லை மூன்று லே ஒன்றுக்கு மேற்பட்ட லேண்டை வேண்டி merge பண்ணலாம். சரிதானே? அப்போ என்ன நடக்குமெண்டா, ஒரு பெரிய லேண்டை வேண்டி நாலு பேர் பிரிக்க அதை நீங்கள் பிரதேச சபையில் சப்டிவிஷன் செய்யணும். நீங்கள் சப்டிவிஷன் செய்யாமல் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரொசீஜரையும் செய்து தான் நாங்கள் பில்டிங் அப்ரூவலுக்கு சப்மிட் பண்ணலாம். அந்த சப்டிவிஷன் பிரிவிடைன்னு சொல்கிறது, அந்த சப்டிவிஷன் நீங்கள் செய்கிறதுக்கு பிரதேச சபையில் அதுக்காண்டு ஃபோம் இருக்குது. அந்த ஃபோம்களை எடுத்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நாங்கள் பிரதேச சபையில் அதை கொடுத்து சப்டிவிஷன் செய்தால் பிறகு தான் நாங்கள் சர்வே பிளான் எடுத்து மற்ற ப்ரொசீஜர் எல்லாத்தையும் செய்ய வேண்டி வரும். அதே போல் ஒரு ஆள் ஒன்றுக்கு மேற்பட்ட காணிகளை வேண்டி ஒருங்கிணைக்கல, ஒரு ஒரே இடத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட காணிகளை வேண்டி ஒருங்கிணைக்க அதை அமல்கமேஷன் சொல்கிறது. அதாவது அந்த அமல்கமேஷனும் செய்கிறதுக்கு இதே ப்ரொசீஜர் பிரதேச சபையில் இல்லாட்டி மாநகர சபையில் இல்லாட்டி நகர சபையில் போய் நீங்கள் அதுக்குரிய விண்ணப்ப படிவம் எடுத்து நிரப்பி அதையும் வந்து செய்யணும். செய்தால் பிறகு தான் நாங்கள் சர்வே பிளான் கீறி பில்டிங் அப்ரூவல் ட்ராயிங்கெல்லாம் கீறி சோழவரி பேர் மாற்றம் செய்து அதுக்கு பிறகு தான் நாங்கள் பில்டிங் அப்ரூவலுக்காக அந்த குறிப்பிட்ட சபையில் நாங்கள் சப்மிட் பண்ணலாம். ஸோ அது வந்து மிக முக்கியமான விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் காணி வேண்டின உடனே செஞ்சிடணும். அதே போல் காணி வேண்டின பிறகு நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டிய வேறு சோழவரி பேர் மாற்றம். ஏண்டா யார்கிட்ட வேண்டுங்களோ அவர்கிட்ட பேர்லாம் சோழவரி இருக்கும். அந்த சோழவரியை வந்து நீங்கள் வந்து பேர் மாற்றம் செய்கிறதுக்கான விண்ணப்ப படிவங்கள் எடுத்து லோயர் கூட அதை செய்யும்.
சார், அப்புறம் இப்படியான நிறைய அந்த காணி தொடர்பான சந்தேகங்களை இப்போ உங்களோட அணுகி உங்கள்கிட்ட கேட்குறேன்னா அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? அதாவது கேட்கலாமா?
அதுக்கு நீங்கள் எங்களோட கண்டாக்ட் நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க. இது சம்மந்தமான வீடியோக்கள் முதலும் போட்டாங்க. இப்போ எங்களோட கம்பெனியின் சட்ட ஆலோசகர் மதிப்புக்குரிய திரு கணாதிபதியோட மீளவும் சில வீடியோ செய்ய இருக்கிறோம் சட்ட சம்பந்தமான. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த காணி சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம் ஃபுல்லாக.
இப்போ இந்த வீடியோட நோக்கமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு யூனிக்காக ஏதோ செய்ய போகிறேன்னு சொன்னீங்க. ஸோ இப்போ எங்களோட கம்பெனியில் இந்த ட்ராயிங் சம்மந்தமாக புதுசாக ஏதாவது செய்ய போகிறீங்களா?
இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னு சொன்னால் கரிஞருங்க வந்து இனிமேல் கரிஞருங்க மட்டும் ட்ராயிங் கீறி கொடுக்காது. உங்களுக்கு மாநகர சபையில், நகர சபையில், பிரதேச சபையில் பில்டிங் அப்ரூவல் எடுக்க மாட்டேன். நீங்கள் எங்கள்கிட்ட கண்ட்ராக்ட் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. பில்டிங் அப்ரூவல் எடுக்க மாட்டேன். நீங்கள் எங்களை அணுகுங்கோ, உங்களுக்கு அந்த உங்களுக்கான டூ டி பிளானுகள், உங்களுக்கான த்ரீ டி எல்லாமே நாங்கள் கீறி தருவோம். ரைட். அப்போ நீங்கள் எங்கள்கிட்ட அணுகி உங்களுக்கான பில்டிங் அப்ரூவல் அலுவலர் அந்த டாக்குமெண்ட் ப்ரிப்பரேஷன் எல்லாமே நாங்கள் செய்து தருவோம். நீங்கள் வெளியே அதை விரும்பினா எங்களை கொண்டும் அந்த கண்ட்ராக்டை செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் வெளியாகலை கொண்டும் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு எந்த நகர சபைக்கோ, எந்த மாநகர சபைக்கோ, எந்த பிரதேச சபைக்கோ உங்களுக்கு பில்டிங் அப்ரூவல் எடுக்கணும் என்றால் நாங்கள் போடுற இந்த கீழே எங்களோட நம்பரோட அணுகுங்கோ. எங்களோட ரோயிங் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கான டூ டி பிளான், அதாவது பில்டிங் அப்ரூவல் ட்ராயிங், உங்களுக்கான த்ரீ டி எல்லாத்தையும் நாங்கள் செய்திருவோம். நீங்கள் விரும்பின கண்ட்ராக்டுங்களை கொண்டு செய்யலாம், இல்லாட்டி யாரையும் கொண்டு செய்யலாம்.
யாரையும் செய்யலாம்.
உங்களோட விருப்பம், உங்களோட சாய்ஸ். என்னென்ன
ஆனால் எப்படியும் எங்களோட கம்பெனி மாதிரி சே எங்களோட கம்பெனியின் அந்த யூனிக்னஸ், அந்த ஸ்டைல் அது உங்களுக்கு வேணுமெண்டா கட்டாயம் எங்கள்கிட்ட தான் அணுக வேண்டி வரும் உங்களுக்கு.
அப்படின்ட்டு இல்லை, அவைந்த விருப்பம். ஸோ it's okay. நீங்கள் விரும்பினா எங்களை கொண்டு கண்டினியூ பண்ணலாம். இல்லையாண்டா இன்டீரியர் டிசைன் பார்ட்டுகள், இன்டீரியர் செட்டப்புகள், அது சம்மந்தமான கன்சல்டன்சியும் நாங்கள் செய்த ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் எங்களை அணுகுங்கோ, நாங்கள் உங்களுக்கான சேவை வழங்குறதுக்கு எப்போவுமே ரெடியாக இருக்கிறோம்.
காத்திருக்கோம்.
ரைட், வேறு ஏதாவது கேட்க இருக்கா?
இல்லை சார், ஓகே, இவ்வளோ
ஒன்றுமே இல்லையா? முடிப்போமாப்பா? அப்பா நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.